பிகில் படத்துல பாண்டியம்மாவாக நடிச்ச இந்திரஜாவோட கணவர் இப்படியெல்லாம் ஒரு மனிதர் சேவை செய்ய முடியுமான ஆச்சரியப்படுற வகையில சேவை செஞ்சு வர்றாரு. என்ன சேவைங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தான் ரோபோ சங்கரின் மகளான இந்திரஜாவுக்கும் தொடர்பு அறக்கட்டளையோட டைரக்டரான கார்த்திக்குக்கும் கோலாகலமான முறையில் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் இருபது முப்பது குழந்தைகளை தத்தெடுத்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உணவுகளை நானே என்னோட குடும்பத்தோட சேர்ந்து தருகிறேன் என சொல்லியிருப்பாரு. இதை கேட்கும் போதே கார்த்திக் இவ்வளவு ஒரு மனிதாபிமானம் உள்ள நல்ல மனிதரா வாழ்ந்து வராருங்கிற ஆச்சரியத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஆச்சரியப்படுத்துற வகையில பல சேவைகளை இவர் தொடர்ந்து செஞ்சு வராரு. இதுல ஒண்ணுதான் தெருவில் வாழும் இருநூறு நாய்களுக்கு தினமுமே இவர் உணவளிச்சு வராரு. அதுவும் சாதாரண சாப்பாடு இல்லாம தினமுமே கரிசோறு சமைச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்கறாரு. அதுலயும் ஏதாவது நாய்க்கு உடம்பு சரியில்லைனா அந்த நாய்களுக்கு தேவையான மருத்துவ உதவியும் இவர் செஞ்சு வராரு. இதை பத்தி இவர்கிட்ட கேட்கல, என்னுடைய அப்பா நாம வாழ்றது மட்டும் இல்லாம நாலு பேருக்கு உதவி செஞ்சு வாழணும்னு என் அப்பா சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தைக்காக இதை நான் தொடர்ந்து செஞ்சு வர்றேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாயிலா ஜீவன்களை தேடி கண்டுபிடிச்சு உணவளிக்க காலை நாலு மணி ஆயிடுமாமா. இவருடைய சேவையை நாமும் சேர்ந்து பாராட்டுவோம்.